இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சை பயிறு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மூணு முறை அழுக்கு போக நல்லா அலசி எடுத்துட்டு இது போல் இந்த பாத்திரத்தை நிறைய தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. பாருங்க, இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக அழகாக ஊறி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி வந்திருக்கும். இதை நல்லா கையை வச்சு பசஞ்சு அழுத்திலாம் கழுவிடக்கூடாது, அப்புறம் முளைச்சி வராது. அதனால தண்ணி ஊற்றி லேசாக கையை வச்சு நல்லா அலசி விட்டு மூணு முறை தண்ணியை மாற்றிட்டு இது போல் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே துணியை போட்டு இப்போ அலசி வடிகட்டி வச்சிருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு இதில் போட்டுடலாம். இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த கிளாத்லேருந்து வடிஞ்சிரும். இருக்கிற சுற்றி இருக்கிற துணியெல்லாம் பிடிச்சி அப்படியே அழகாக மூட்டை மாரி தூக்கி நல்லா இருக்க சுற்றிட்டு சுற்றி இருக்கிற துணியெல்லாம் நல்லா அதிலேயே சுற்றி விட்டு இது போல் அப்படியே வச்சிடலாம். இது போல் அழகாக வச்சுங்க. இது நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் பார்க்கலாம். பாருங்க, காலையில் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. துணி மேலேயே அழகாக தெரியுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. பச்சை பயிறு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த தானியத்தையுமே இந்த மாதிரி எட்டு மணி நேரம் ஊற வச்சு நான் சொன்னது போலயே முளைக்கட்டி வச்சிங்கன்னா சூப்பராக அழகாக முளைச்சி வரும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க.